அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு புதுமையான பதிவுதான். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற நன்மையான கர்மா ஒன்று இருக்கிறது. அதற்கு எதிர் சக்தியான தீமையான கர்மா ஒன்று இருக்கிறது. இதை எப்படி கண்டுபிடிப்பது? மனித வாழ்க்கையில நற்கர்மா எங்கே இருக்கிறது, தீய கர்மா எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து இதை எப்படி வந்து நாம் செயல்படுத்துவது, அந்த அன்னீசியாக இருக்கின்ற அந்த செயலை தடுப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு விளக்கம். விளக்கம்னா கொஞ்சம் ஒரு அற்புதமான விளக்கம். எல்லாரும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு படிங்க. கண்டிப்பாக நீங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியும். இதற்கு யார் முக்கியமான காரியகர்த்தா அப்படின்னா ஒன்லி லக்கண புள்ளி தான். இந்த லக்கண புள்ளி இருக்குல்ல, எல்லாத்துக்கும் லக்கண புள்ளி. இந்த லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் எந்த இடத்தில் உச்சமாகிறதோ, லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் ஒரு இடத்துல உச்சமாகும், அது நம்மளுடைய நற்கர்மா. லக்கண புள்ளிக்குண்டான அந்த கிரகம் ஒரு இடத்துல நீச்சமாகும், அது நமக்கு வாழ்நாள் ஃபுல்லா வந்து நன்றி கெட்ட செயலை செய்து கொண்டே இருக்கும். நன்றி கெட்ட செயலை செய்து கொண்டே இருக்கும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு உதாரணம் என்பது, இப்ப ஒரு ரிஷப லக்கணத்துல போய் பிறந்திருக்காங்க. இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்து லக்கண உயிர் என்று சொல்லக்கூடியது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப அந்த சந்திரன் உச்சமாகிற இடம் எது? லக்கணத்திலே உச்சமாயிருவார். அந்த ரிஷப லக்கணத்திலே சந்திரன் உச்சமாயிருவார். அப்ப அதனாலதான் எல்லாரும் சொன்னாங்க, ரிஷபம் ஒரு அதிர்ஷ்ட லக்கணம், அதிர்ஷ்ட ராசின்னு சொன்னதுக்கு காரணம் ரிஷபம் ஒரு அதிர்ஷ்ட ராசி. உண்மையாவே வந்து அது ஒரு அதிர்ஷ்ட ராசி. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம போனதுனாலதான் எல்லாரும் என்ன அதிர்ஷ்ட ராசி. இன்னும் நம்ம முன்னோர்கள் செய்த அனைத்து விஷயங்களுமே ரொம்ப ஆராய்ஞ்சு அறிஞ்சுதான் சொல்லியிருப்பாங்க, ஆராயாமெல்லாம் சொல்ல முடியாது. அப்ப ரிஷபம் ஒரு அதிர்ஷ்ட ராசி தான்.
அப்ப இந்த சந்திரன் வந்து உச்சமாகறன்னா ரிஷபத்துலதான் உச்சமாகும். ஆனால் இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எல்லாம் ஏன் திருமண வாழ்க்கையில் சங்கடப்படுகிறார்? பிடிக்காத கணவர், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு. ஏன் அப்படின்னா அந்த லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் ஏழாம் இடத்துல நீசம். ஏழாம் இடத்துல நீசமாகிற காரணத்தினால நீசமாயிருது இல்லையா? அவருடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது அவர் லக்கணத்திலே இருக்கணும். அவர் ஜெ ஜென்னுனா இருப்பாரு, ஜென்டிலா இருப்பார், நல்லா இருப்பாரு, அழகாக இருப்பாரு, எல்லாமே இருக்கும். அது ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களை பாருங்கள், கண்டிப்பாக ஒரு விதத்தில் அவர்களுக்குன்னு ஒரு முக அமைப்பில் ஒரு ஹானஸ்ட் உண்டு. அதுல எந்த மதம் மாற்றம். ஆனால் இவர் யாரால் ஏமாறுவார் அப்படின்னா நண்பர்களால் ஏமாறுவார், கணவரால் ஏமாறுவார், மனைவியால் ஏமாறுவார், பார்ட்னரால் ஏமாறுவார். இது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாமல் இவர்கள் இந்த கர்மாவை அனுபவித்தே ஆகணும். வாழ்க்கையில் தவிர்க்க முடியாமல் இந்த கர்மாவை இவர்கள் அனுபவிச்சுதான் ஆகணும். இது தெரியாது. இப்ப என்ன சொல்றேன்னா, என்னுடைய நண்பர், என்னுடைய நண்பர் என்பதை விட சிஷியர், ஜோதிடத்துறைக்குள்ளதான் இருக்கிறாங்க, இருக்கிறான் அந்த பையன் அடிக்கடி வருவான். வருவான் அப்படின்னா வந்து என்ன சொல்றேன்னா, ரிஷப லக்கணம். அவனுக்கு ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய மனைவி அவன் எதிர்பார்த்தபடி இல்லை. அதை வாழ்ந்து அதையும் வச்சு வாழ்ந்து ரெண்டு பிள்ளையை பெற்றுட்டான். ஆனால் அவன் நண்பர்களுக்காக எவ்வளவோ நன்மை செய்திருப்பான். அந்த ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் நண்பர்களுக்காக எவ்வளவோ நன்மை செய்திருப்பான். கடைசியில் அவன் உடம்புக்கு சரியில்லாத நேரத்தில் எந்த நண்பனும் உதவியில் உதவி செய்யவில்லை. அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது இந்த டான்சில் பிரச்சனை அப்படிங்கிறது தொண்டைக்குள்ள வந்து ஒரு மாதிரி மூக்குக்குள்ள வந்து கட்டி கட்டி அதை ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணி நீட் பண்ணி பண்ணும்போது உயிருக்கு ஆபத்தான நிலைமையில தான் வந்தான். எனக்கு தெரியும், இருந்தாலும் அவன் சில கர்மாக்களை எடுத்தான். ஜோதிட ரீதியா ராமேஸ்வரம் கூட்டு போக பரிகாரம் பண்ண எல்லாம் செஞ்சேன். நான் சொன்னேன், ஏழை வேண்டாம், ரொம்ப வந்து ரிஸ்கான விஷயம் அப்படின்னோடனே அன்றைக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தா வீட்டுக்கு கொண்டாந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தான். ஆனா வந்த பிறகு அவன் நோய்வாய்ப்பட்டு படுத்த பிறகு அவனை யாரும் ஆஸ்பத்திரியில் சென்று கூட பார்க்கவில்லை. அவ்வளவு வருத்தப்பட்டான். ஐயா ஒருத்தருமே வரலையா அப்படின்ன பிறகு நான் தான் பிறகு சரி பண்ணி விட்டேன், உன்னுடைய ஆயுளை கரெக்ட் பண்ணி விட்டுறேன். இனிமேல் வந்து என்ன சொல்றேன்னா, நீ அந்த விஷயங்கள்லாம் போய் ரொம்ப ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உனக்கு மண்டை இருக்காது, you will Khan அப்படின்னாச்சு. அப்ப யார் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் அதுல இருக்கிற லக்கண புள்ளி தான் நமக்கு. இப்ப நான் சந்திரனை பத்தி சொல்றோம். சந்திரனும் சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரம், அது ஏழாம் இடத்தில். இதே நீங்க வந்து ரிஷப லக்கணம் தான். கார்த்திகை நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் போய் வந்து உங்களுடைய லக்கணம் ரிஷப லக்கணமாக இருந்து உங்களோட பன்னெண்டாம் இடத்துல போய் வந்து யார் உச்சமாகிறா? அந்த சூரியனுக்குண்டான லக்கணம் புள்ளி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதமோ மூணாம் பாதம் நாலாம் பாதமோ உங்களுடைய உயிர் புள்ளி இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தில் வந்து யார் உச்சமாகிறா? உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் உச்சமாகிறார். அப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு செழுமை. பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னா நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம், நல்ல சேமிப்பு, ரிலாக்ஸேஷனாக இருக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஆப்படிக்கிற இடம் எங்கன்னா துலாம் தான். ஏன்னா துலாத்துல அவர் நீசமாகிறார். அப்ப துலாத்துல நீசமாகும் போது ரிஷப லக்கணத்திற்கு ஆறு குடையவன் என்று சொன்னால் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்றான்னா எதிரியுடைய தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவர் நீசமாகிறார். எதிரியோட தொந்தரவு நீ நீச நீசமாகிற காரணத்தினால அரசு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிதான். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த சத்ரு உபாதைகளை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். எந்த இடத்தில் நீங்கள் வந்து ஒரு அதிதீகமான யோகத்தை அடைகிறீர்களோ, உங்களுடைய லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் எந்த இடத்தில் போய் உச்சமாகிறதோ அது உங்களுக்கு யோகத்தை தந்து கொண்டுதான் இருக்கும். அதே லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் எந்த எந்த இடத்தில் நேசமாகிறதோ அதற்குண்டான சமன்பாட்டை நீங்கள் அனுபவிச்சுதான் ஆகணும். ஓகேவா? இதே லக்கணத்துல முன்ன ஒன்று ஒன்று ரெண்டு பாதம் இருக்குல்லையே, மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இருக்குல்ல, அதுல ஒன்று ரெண்டு ஒன்னாவது பாதத்திலே ரெண்டாவது பாதத்திலே உங்களுடைய லக்கண புள்ளி இருந்து இருந்தது என்று சொன்னால் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து எங்க போய் உச்சம் உச்சமாக ரிஷப லக்கணத்திற்கு ரிஷப லக்கணத்திற்கு உண்டான அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான செவ்வாய் வந்து லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் போய் உச்சமாகின்ற காரணத்தினால் நீங்கள் ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய கிங் மேக்கராக இருப்பீங்க. ஒன்பதாம் இடம் சார்ந்த ஆன்மீகம், கோவில், குளம் இது சார்ந்த விஷயத்தில் வந்து லக்ஸுரிஸ். ஒன்பதாம் இடம் என்பது அபிலாசைகளை அனுப்பு அனுபவிக்கக்கூடிய இடத்தில் வந்து அந்த மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் உச்சமாகின்ற காரணத்தினால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அதுல ஒரு வெற்றியாளராக இருப்பீங்க. ஆனால் வதைக்கப்படுகின்ற கர்மா என்பது செவ்வாய் எங்க நேசமாகிறாரு? கரெக்டா லக்கணத்திற்கு மூணாம் இடமாகிய கடகத்தில் போய் நீ நேசமாகிறார். அப்போ மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய போகஸ்தானத்தில் நாம் ஒரு நம்மளை ஒரு ஜீரோவாக ஆக்கி விடுவார். ஜீரோ ஆகிவிடுவார். இளைய சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இருந்தார் என்று சொன்னால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காலத்திற்கும் உங்களை வதம் பண்ணும். நீங்கள் இதை சகித்துத்தான் ஆக வேண்டும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் என்ன சொல்றான்னா வதம் ஒரு இடத்தில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கிறது உங்களுடைய பிறப்பின் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த லக்கண புள்ளியுடைய ஒரு ரகசியமே எந்த இடத்தில் உச்சமாகிறதோ அந்த இடத்தில் வந்து நீங்கள் மேன்மை, எந்த இடத்தில் நீசமாகிறதோ அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு எந்த காலத்திலுமே அதன் மூலமாகத்தான் நிம்மதி இல்லாத தன்மை வந்து வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா இது வந்து இருபத்தைந்து வருட இருபத்தேழு வருட ஆராய்ச்சி அப்படின்னு வந்து தெரிஞ்ச பிறகு இப்ப நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு ஆராய்ச்சி தன்மை நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த ஆராய்ச்சி தன்மை பண்ணதுல என்னை பொறுத்தளவில் நான் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தோல்வியை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய பிறந்த காலத்துல இருந்து, பிறந்த காலத்துல எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து பதினைந்து பதினேழு வயசுல வந்து நான் வந்து ஓரளவு எனக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து பிளஸ் டூ முடிச்சதுல இருந்து நான் வந்து ஒரு தோல்வி, யாருக்கு என்ன நல்லது செய்து கொடுத்து அவர்கள் மேன்மை அடைந்தாலும் என்னை உதாசீனப்படுத்தி விடுவார், உதாசீனப்படுத்தி விடுவாங்க. தேவைப்படும் போது வருவாங்க, நம்ம வந்து சரி பண்ணி கொடுப்போம். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் நம்மளை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். இது எவ்வளவு பெரிய வெற்றி! இருபது டாக்டர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பத்தொன்பது டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லலாம்னா எம்பிபிஎஸ்க்கு வந்து நான் அனுப்பியிருக்கேன். படித்து முடித்தவர்களும் சரி, படிச்சிட்டு இருக்கிறவங்களும் சரி, இன்றைக்கு வரை ஐயா உங்களிடம் வந்தேன், நான் வந்து என்ன சொல்றேன்னா இன்னைக்கு நல்லா படிச்சிட்டு இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்ல. இதுல எங்க வீட்டுல ரெண்டு டாக்டர், ஓகேவா? அப்ப அந்த பதினேழு பேரு அந்நியர்கள். இன்று வரை முதல் டாக்டர் அனுப்புனவனை வந்து என்ன சொன்னான்னா வந்து எங்க இந்தோனேசியாவுக்கு அனுப்பினோம். அவன் படிச்சு முடிச்சு வந்து அதற்கு பிறகு வந்து சக்சஸ் ஆகி வெற்றியாகி இன்று வரை நன்றி உள்ளவனாக இல்லை. ஏன்னா என்னோட என்னுடைய அந்த இன்ஃபுலியேட்டில அவனுக்கு என்ன கண்டுபிடிச்சு ஒரே இது வந்து ஒரு லேடி நாலு வருஷத்திற்கு முன்னாடி நானே சொல்றேன், உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுங்க, எஸ்ஐக்கு எழுதுறது, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்க்கு எழுதுது. அந்த குழந்தை பேர் ரேவதி. எழுதி முடிச்சு நான் சொன்னோன்னு எழுதி முடிச்சிச்சு, சக்சஸ் ஆயிடுச்சு. ஜாயின் பண்ண போறதுக்கு முன்னாடி என்னை வந்து பாக்குது, அது எப்படி இருக்கணும் என்ன இருக்கணும் அப்படிங்கிற அதுக்குண்டான அமைப்புகள்லாம் சொல்லி அதற்கு ஒரு பீஸ் வாங்கி வந்துட்டு நான் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன். ஜாயின் பண்ணு ஜாயின் பண்ணதுலேருந்து இன்று வரை அந்த குழந்தை எங்கே இருக்கிறது, என்ன செய்கிறது, எந்த ஸ்டேஷன்ல இருக்கிறது, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இன்று வரை சொல்லவே இல்லை.
இது ஏன் அப்படின்னா பத்தாம் பாவத்தில் எனக்கு குரு உச்சம். பத்தாம் பாவத்தில் எனக்கு குரு உச்சம் இல்லை, என்னுடைய லக்கண புள்ளி குரு. அந்த குரு வந்து என்ன பத்தாம் பாவத்தில் உச்சம். நான் எந்த தொழில்ல வந்து பத்தாம் பாவம் சார்ந்த விஷயத்துல யாருக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் பத்தாம் பாவம் சார்ந்த கர்மாவை நான் செய்கின்ற கர்மா அத்தனையும் ஜெயிக்கும். நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த மகரத்தில் போய் குரு நேசம். காரியம் முடிஞ்சதா புழக்கடையில கண்டடா அப்படின்னு சொல்ற மாதிரி இன்று வரை இப்ப வரை என்னிடம் நான் உருவாக்கிவிட்ட அந்த மரங்கள் என்னை இன்று வரை யாரும் திரும்பி பார்க்கவில்லை. ரொம்ப வருத்தமா இருக்கும். கொஞ்சம் இளம் வயது ரத்தமாக இருக்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்தது. கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்போம், கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் நல்லா இருப்போம். பத்திரிக்கை அப்படின்னு பத்திரிக்கை அப்படின்னு சொல்லி வரும்போது சாமி மறந்துட்டோம்மா, பிள்ளை பெத்து வேற இடத்துல ஜாதகம் எழுதிட்டு வந்திருப்பான். வந்துட்டு சாமி உங்ககிட்ட தான் கல்யாணத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வாங்கிட்டு போனேன், எல்லாம் பரிகாரம் சொன்னே செஞ்சேன், உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தேன், கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது, இந்த பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு ஜாதகத்தை வேற எவனா எழுதினவன்ட்ட எழுதின ஜோதிடர்கிட்ட இருந்து நம்மகிட்ட கொண்டாந்து கொடுப்பான். இதுதான் இதுதான் எல்லா ஜோதிடருடைய நிலைமையும் இல்லை. என்னுடைய பிறப்பின் கர்மா பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய காரிய வெற்றி, பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சமூகத்தில் அந்தஸ்து இல்லாதவனை அந்தஸ்தாக உயர்த்தி வைக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது. நானுடைய அதே கிரகமாகிய நாலாம் இடத்தில் எனக்கு நேசமாவதனால் நான் வீட்டில் இருந்தா கூட நான் சாப்பிட்டுட்டு காலையில சாப்பிட்டுட்டு பதினோரு மணிக்கு டீ குடிச்சிட்டு மத்தியானம் ஒன்றரைக்கு சாப்பிட்டுட்டு சாயந்தரம் சாப்பிட்டேன்னா என்னுடைய வயிறு எனக்கு ஒத்துக்கிடாது. வீட்டில இருந்தா நான் ஒத்துக்கிடாது. ஏன்னா வீடு என்பது சுகம், சுகஸ்தானம், கட்டில், மெத்தை, படுக்கை இத்தனை இருந்து நான் வீட்டுல இருந்து சாப்பிட்டேன்னா இன்று வரை எனக்கு வந்து என்ன சொல்றான்னா இந்த வயிறு ஒத்துக்கிடாது, வயிறு உப்பிசமாயிரும், புளிச்சேப்பு எடுக்கும். அதனால நான் வீட்டுல இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே விட மாட்டேன். வேற வழியில ஒரு நாள் இருந்தானாகணும் வீட்டுல அப்படிங்கிறதுக்காக இருப்பேன். ஆனா ஆபீஸ்க்கு வந்தா காலையில பத்த பத்தரை மணிக்கு ஆபீஸ் போகணும்னா நைட்டு எட்டே முக்கால் ஒன்பதுக்கு தான் வீட்டுக்கு போவேன். என்ன வேணாலும் சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன். வயிறு ஒண்ணுமே செய்யாது, ஒரு பிரச்சனை இருக்காது. ஆபீஸுக்கு போனா வீட்டுக்கு போகும்போது என்ன சொன்னா பை நிறைய காசு கொண்டு போவேன். ஆமா, குறையாலாம் கொண்டு போக மாட்டேன், நல்ல காசு வந்து என்ன சொன்னா கொண்டு போவேன். ஒரு நாள் கூட வந்து நான் வந்து என்ன சொன்னா என்னுடைய இன்னைக்கு காசு வரலன்னு நான் வீட்டுல போடுவேன். ஏன்னா நான் பத்தாம் இடத்தில் என்னுடைய லக்கண புள்ளிக்குண்டான அந்த கிரகம் உச்சம், அவரோட்டு கொடுத்துருவாரு. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு அந்த காசுல என்கிட்ட வந்து ஃபுல்லாவே இருக்காது. ஒரு ஆயிரம் மூவாயிரம் ரூபாய் பர்சுக்குள்ள வச்சுக்கிட்டு மட்டும் மட்டும்தான் மிச்சத்தெல்லாம் வீட்டுல கொடுத்துருவேன். ஆனால் பத்தாம் பாவத்தில் இருக்கின்ற எனக்கு சுகம் வீட்டுல இருக்கும்போது இருக்காது.
இதே மாதிரி உங்களுடைய லக்கண புள்ளிகள் எங்கே உச்சமாகிறது, எங்கே நேசமாகிறது, இதை நல்லா நீங்க கணக்கு பண்ணி பாருங்க. ஆஹ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்கும். மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிஷப லக்கணத்துடைய பையன், இப்ப ஏன் என்னுடைய மருமகன் தான், அவனுக்கு லக்கண புள்ளி வந்து என்ன சொல்ற ரோகிணி மூணு. நல்ல பையன். சின்ன வயசுல அவனை யாருமே கெட்ட பையன் சொல்ல முடியாது. நண்பர்களுடன் சேர்ந்து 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 தண்ணி அடிக்க கத்து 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 என்ன செஞ்சிட்டான், வேலை பார்த்த இடத்திற்கே துரோகம் பண்ண வைத்து விட்டான். லக்கணம் நல்லா இருந்து என்ன செய்யும், ஏழாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் நீசம், அந்த லக்கண புள்ளி. கடைசியில் என்ன சொல்றான்னா வந்து அந்த ஏழாம் இடம் அவனை கெடுத்து விட்டது. அப்ப எந்த இடத்துல அந்த கிரகம் நீசமாகிறதோ அந்த இடத்தை வந்து அந்த இடத்தை வந்து உங்களுக்கு கெடுத்து விடும். இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? தீர்வு இல்லாம வந்து இந்த இதெல்லாம் பேசுறதெல்லாம் கிடையாது. அப்ப எந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு கிரகம் உங்களுடைய லக்கண புள்ளி எந்த இடத்தில் உச்சமாகிறதோ அது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அந்த கிரகத்தை உண்டான தெய்வங்களை நீங்கள் வலிமையாக கும்பிடுங்கள், கண்டிப்பாக எனக்கு வெற்றி. இப்ப நான் வந்து எனக்கு விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல வந்து உயிர் புள்ளி உட்கார்ந்து இருக்கிறதுனால என்னைக்கு ஜீவசமாதி வழிபாடுக்கு போனனோ, சித்தர் வழிபாடு பண்ண பிறகு எனக்கு கண்டிப்பாக வந்து அந்த பத்தாம் இடத்துல போய் அது உச்சமாகிற காரணத்தினால நான் பத்தாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரபலமானதுக்கு காரணமே அதுதான். ஆனால் நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்தில் அந்த குரு போய் நீ நீசமாகின்ற காரணத்தினால் எனக்கு எல்லா விதத்திலும் வந்து நான் எவ்வளவு காரிய சாதனை பண்ணி கொடுத்தாலும் கடைசியில் என்னை வந்து மூக்கறுத்த மாதிரி மனம் சோகமான ஒரு முடிவுக்கு கொண்டு போவாங்க. இதை நான் பதினேழு வயசுல இருந்து பார்த்திருக்கேன், இப்பயும் பார்க்கிறேன், முந்தானத்து வரைக்கும் பார்த்திருக்கேன். அதற்கு இறைவன்கிட்ட கேட்டேன், என்ன என்னையா நான் வந்து இவ்வளவு சாதனைகள் எல்லாம் பண்ணி ஒருத்தரை வந்து கௌரவமாகவும் ஒரு சமூகத்தில் அந்தஸ்தாகம் வை வைத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து மந்திரங்களும் தந்திரங்களும் தெரிந்து சொல்லிக் கொடுத்த நீங்கள் ஏன் என்னை இந்த இந்த கஷ்டப்படுத்துகிறீர்கள்? அதாவது வந்து நம்மளிடம் ஒரு ஆகுதி அணிவித்த ஒரு நபர் அதை அந்த ஈரம் உணர்வதற்குள் மறந்து விடுகிறார்களே, என்ன காரணம் அப்படிங்கும்போது அதுதான் சொன்னார், நல்லா பாரு, லக்கண புள்ளி எங்க இருக்கிறதோ அது எந்த இடத்துல உச்சமாகிறதோ அந்த இடத்துல நீ கிங்கு தான். அதற்கு எதிரான இடத்துல வந்து என்ன சொன்னா உன்னை போட்டு தூக்கி போட்டு மேய்ச்சிருவாங்க. அப்ப நீ தான் கவனமா இருக்கணும். அப்ப என்ன செய்யணும், நீ அதை எதிர்பார்க்காத. எந்த இடத்துல ஒரு உன்னுடைய உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற ஒரு கிரகம் நீசமாகிறதோ அந்த இடத்தில் வரவேண்டிய ஒரு மரியாதை நீ எதிர்பார்க்காதே. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அப்பதான் உன் கர்மாவை நீ அணி அழிக்க முடியும். ஒருத்தனுக்கு நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்ப, அவன் கல்யாணம் முடிச்சு முடிச்சிருவான். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போகும்போது என்னப்பா அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த சாமி முடிஞ்சிருச்சு அப்படிமா, உனக்கு என்ன செய்யும், தாயோலி என்கிட்ட வரும்போது என்ன வேகத்துல வந்த ஐயா ஐயா என்ன, ஆனா முடிஞ்ச பிறகு ஒரு வார்த்தை கூட சொல்லலையடா அப்படிங்கிற இந்த ஏக்கத்தை அவர்கள் உருவாக்குவார்கள்.
நீ வெற்றி பெற்று கொடுக்கலாம், ஆனால் உனக்கு அவன் வெற்றி பெற்றதுடைய சந்தோஷத்தை உனக்கு சொல்ல மாட்டான். உன்னை வந்து என்ன சொன்னான், மூக்கறுப்பான். இது எல்லா மனிதனுக்குமே உண்டு, எல்லா மனிதனுக்குமே உண்டு, யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப இதை வைத்து கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்க ரெக்கார்டு. ரெக்கார்டு இந்த ரெக்கார்ட்ல என்னையா எழுதியிருக்கு, அந்த கான்டென்ட் எல்லாம் ஒரு ரெக்கார்டு எழுதுவாங்க, குட் ஃபேர் அப்படின்ட்டு. உங்களுடைய பேட் எது தெரியுமா? உங்களுடைய லக்கண புள்ளி நீசமாகின்ற இடமே உங்களுடைய உங்களுடைய உண்மையாகவே சோதனை பண்ணி உங்களுடைய கஷ்டங்களை கொடுக்கும். அதனால நீங்க என்ன சொன்ன, உங்களுடைய லக்கண புள்ளி நீசமாகின்ற லக்கண புள்ளி உண்டான கிரகம் நீசமாகின்ற இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகும் அல்லது ஆட்சியாகும். அந்த கிரகத்துக்குண்டான தெய்வத்தை பிடிங்கள். உங்களை வந்து கொஞ்சம் சாட்டிஸ்பேக்ஷன், அதாவது அந்த கர்மாவை வந்து விடாது. ஏன்னா அந்த கர்மா மறைந்த மர இறப்புக்கு பின்னுதான், இறப்பு இறந்த பிறகுதான் இந்த கர்மாவை நம்ம விட்டுற முடியும், விட முடியும், நினைக்காம இருக்க முடியும். அது வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அதை தாங்கக்கூடிய சக்தி முதல்ல வேணும். எமோஷன்ஸ் வரும் இல்லையா, எமோஷன்ஸ் எமோஷன்ஸ் வரும் இல்லையா, அந்த எமோஷனை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம லக்கணப்புள்ளி நீசமாகின்ற கிரகத்தில் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகும். அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை அனுதினமும் வணங்குங்கள். கொஞ்சம் வந்து மனசு என்ன செய்யும், உங்களுக்கு சமாதானம் ஆகக்கூடிய ஒரு லெவலில் வந்து உண்டாக்கும். அதனால இப்படி பண்ணிக்கிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுதான் கர்மா. அப்ப இந்த கர்மா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒவ்வொரு கட்டத்திற்கும் என்ன சொல்லலாம்னா மூணு நட்சத்திரம் இருக்கு. இப்ப ரிஷபம் அப்படின்னா மூணுக்கு மூணு கார்த்திகை இருக்கு, ரோகிணி இருக்கு, மிருகசீரிடம் இருக்கு. அப்ப மூணு புள்ளிக்கு உண்டானது எங்க உச்சமாகிறதோ அதற்கு எதிரான இடத்தில் நீசமாகின்ற இடம் உங்களை வாழ்நாள் ஃபுல்லா வதப்படுத்தி கொண்டிருக்கும். இதை நன்றாக பரிசித்து பாருங்கள். இதுதான் உங்களுடைய பிறப்பின் வந்து ரகசிய ரெக்கார்டு. தெரிந்து கொள்ளுங்கள், சமாதானமாகிக்கிடுங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லோருக்கும் நன்றாக இருப்ப இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.